To advertise your business in Crazy Tamizhachi, contact 9600891613.
Hi friends, welcome to Crazy Tamizhachi. நம்ம Crazy Tamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான ஆசமான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான designer blouse பிட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ ஆரி ஒர்க்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஆரி ஒர்க் ஐட்டமும் இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ விக்னேஷ் கட் பீஸ்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஹோல்சேல் மெர்ச்சன்ட் தான். ஹோல்சேல் மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ரீட்டெயிலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ரீட்டெயிலாகவும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். விக்னேஷ் கட் பீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணில் அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் முடிஞ்சதுமே மஹால் வடம்போக்கி தெரு, அதில் ஃபஸ்ட்டு கடை ரைட் சைடில் விக்னேஷ் கட் பீஸ் தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஹரிஸ் பேக்கரிக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் மஹால் வடம்போக்கி தெருவில் மொதல் கடையே விக்னேஷ் கட் பீஸ் தான். நீங்கள் அப்படியே நடந்து போகும்போதே உங்களுக்கு வந்து அந்த கடையோட லொக்கேஷன் எல்லாமே பக்காவாக தெரிஞ்சிடும். விக்னேஷ் கட் பீஸ் சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா inner items, blouse bits, lining, nighty இப்படி அத்தனை ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. பாவாடை எல்லாமே உங்களுக்கு வந்து ரோல் கணக்காக வேணுமா இல்லை பிட்டு ஏரியா வேணுமா, எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக இந்த வீடியோ மூலமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை விக்னேஷ் கட் பீஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கலெக்ஷன்ஸை.
இந்த கடையில் வந்து வீடியோ ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு கஸ்டமரே வந்து ரெஃபர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போய் எடுங்க, அங்கே வந்து நிறைய நல்லா இருக்கும், நல்ல தரமாக இருக்கும், நாங்களே வந்து 4 பேரை கூப்பிட்டு போவோம், இப்போ நீங்கள் வீடியோலாம் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய பேருக்கு அனுப்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்ககிட்ட வந்து துணி தரமாக இருக்கா? வெளியூர் வெளிநாட்டுக்கெலாம் நீங்கள் அனுப்புறதா கேள்விப்பட்டேன், அது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, என்ன ஐட்டம்லாம் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஒரு பீஸ் கூட கொடுப்பீங்க கொரியரில் அப்படின்னு சொன்னீங்க.
ஒரு பீஸ் கூட கொரியருக்கு கொடுப்போம். கொரியர் பீஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். எங்கிட்ட ப்ளவுஸு பிராண்டட் ஐட்டங்கள் மட்டும்தான் இருக்குது. ஒர்க் டிசைன் இருக்குது, ஆரி ஒர்க் டிசைன் இருக்குது, நைட்டி இருக்குது, இன்னர்ஸ் வேர் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, லைனிங் கிளாத் இருக்குது. எல்லாமே ஹோல்சேலாகவும் மொத்தமாகவும் கொடுப்போம். சில்லறைக்கு ஒரு பீஸ் வேணுனாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற தயாராக இருக்கிறோம். கொரியர் மூலியமாகவும் அனுப்புவோம். ஆன்லைன், வாட்ஸ்அப் எதுலனாலும் உங்களுக்கு டிசைன் காமிச்சே அனுப்புவோம். நம்மகிட்ட வாங்குகிற ஐட்டம் எல்லாம் பிராண்டட் ஐட்டமாக இருக்கிறனால வந்து சுருங்காது, சிங்க் ஆகாது, கேரண்டியாக இருக்கும். நம்ம கடை பேர் சொல்கிற மாதிரியும் இருக்கும். இது வந்து லைனிங் பிட்டு வரும். இது 19 ரூபா வரும். 80 பாயிண்ட்டு. இதில் 100 கலர் வரும். கலர் சார்ட் பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதே மாதிரி இதில் 1 மீட்ரு வேணாலும் வரும். 1 மீட்ரு வந்து 23,000 ரூபா வரும். 23 இருக்குது. இதில் 1 மீட்ரு, இதுலேயும் 100 கலர் வரும்.
இந்த பார்த்தீங்களா, இதுலேயும் 100 கலர் வரும். லைட் கலர் டார்க் கலர் ரெண்டுமே கலந்தே வந்துடும். உங்களுக்கு எதுனாலும் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இதில் ஃபுல் பீஸ் வரும், 100 கலர் வரும், 24 ரூபா வரும் மீட்டர். இதுலேயும் 100 கலர் கிட்ட வந்துடும். அனைத்துமே மொத்தமாகவும் கொடுப்போம். பண்டலாக வேணாலும் எத்தனை மீட்ரு வேணாலும் 5000 மீட்ரு வேணால் கூட உடனே கொடுத்துருவோம். இந்தாங்க. அடுத்து டிப்டாப் ஜாக்கெட்டு. இது வந்து 22 ரூபா 50 காசு வரும், 80 பாயிண்ட்டு. ஒரு மீட்ரு வந்து 28 ரூபா வரும். இதுலேயும் 100 கலர் வரும். இந்தா இருக்குல்ல. இது வந்து ஃபுல் ஆயில். இது வந்து 45 ரூபா வரும். இதுலேயும் 100 கலர் கிட்ட வந்துடும். இதில் லைட்டு டார்க்கு எல்லாமே 100 100 கலர் வந்துடும். இதில் ஃபுல் பீஸ் வேணாலும் ஃபுல் பீஸும் இருக்குது. இந்தாங்க. இது வந்து பிசிலிசி குவாலிட்டி. இது 80 பாயிண்ட்டு 35 ரூபா வரும். இதுலேயும் 100 கலர் வரும். இதில் 1 மீட்ரு வேணாலும் 1 மீட்ரு தனியாகவே இருக்குது. இந்தாங்க. இதில் கலர் சார்ட்டு. இதே இதில் 1 மீட்ரு வேணாலும் 1 மீட்ரு இருக்குது. அதே மாதிரி இந்தாங்க 1 மீட்ரு. இது 1 மீட்ரு வந்து 45 ரூபா வரும் பிசிலிசி. இதுலேயும் 100 கலர் வந்துடும். இது லைனிங்கு. இது வந்து 30 ரூபா வரும், விளக்குண்ண லைனிங்கு. இதில் 80 வேணாலும் 80 பாயிண்ட் இருக்குது. இதுலேயும் 200 கலர் வந்துடும். ABCDன்னு 4 சார்ட் வந்துடும். இது வேணாலும் உங்களுக்கு மொத்தமாக வந்துடும். எத்தனை கட்டு வேணாலும் கொடுக்கலாம். இந்தாங்க. இந்தாங்க. இது 80 பாயிண்ட்டு 24 ரூபா வரும். Lining piece, costly item, branded item. இதுலேயும் 200 கலர்ஸ் வரும். இது உங்களுக்கு எப்போ வேணாலும் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. நம்மகிட்ட 5000 பீஸ் வேணாலும் உடனே வாங்கிக்கிறலாம், அந்தளவு ஸ்டாக் இருக்குது. அப்புறம் டிசைன் ஐட்டம் 1 மீட்ரு. இது 75 ரூபா வரும். இந்தாங்க. டிசைன் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். Cotton design. இது வெளிநாட்டுக்கு இதுக்கெலாம் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. சிலோன் வியாபாரம், சிங்கப்பூர், மலேசியா, வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கும் நாங்கள் அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்ன வரைக்கும் அவங்களுடைய ஆதரவும் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. மக்கள் விரும்பி கேட்டனால இந்த வீடியோவையும் நாங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்தாங்க. வேறு பிளைன் இதில் 80 வேணாலும் 80 இருக்குது. இதே மாதிரி பிளைன் பார்டர் வேணாலும் இருக்குது. இந்தாங்க. இது ஃபுல் ஆயில் பீஸு. 200 கலர் வந்துடும். பீஸ்லையும் இருக்குது. மேட்சிங் வேணாலும் மேட்சிங் கொடுப்போம். ஒரு பீஸ்னாலும் கொரியரில் அனுப்புவோம். நீங்கள் கொரியர் பீஸ் மட்டும் கொடுத்தா போதும். இந்தாங்க. இது வந்து 80 ரூபா மீட்டர். ரீட்டைலுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட வரும். ஹோல்சேலுக்கு வந்து 80 ரூபா வரும். இதுலேயும் 100 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். துணி ஃபுல் ஆயில் துணி அருமையாக இருக்கும்.
இதில் உங்களுக்கு 4 பிட்டு 5 பிட்டு வேணுன்னா கூட நாங்கள் அனுப்புவோம், கொரியரில் அனுப்புவோம். கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும். அளவும் இதுவும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி சொன்ன கலரில் எல்லாம் கரெக்டாக வரும். அளவுகள் மெஷர்மெண்ட்டுக்கு அளவும் கரெக்டாக வந்துடும். இதாக இருக்குல்ல. அதே மாதிரி இது ஃபுல் பீஸு 10 மீட்ரு 20 மீட்ரு 15 மீட்ரு கேட்டாலும் 5-6 பீஸ் வேணாலும் அதுக்கும் கொரியர் அனுப்புவோம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணனாலும் பண்ணலாம். நாங்கள் இதே மாதிரி ஆரி ஒர்க் டிசைனு இது ரீட்டெயிலுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஆனால் ஹோல்சேலுக்கு வந்து இந்த ரேட்டு வந்துடும், கம்மியாக வந்துடும். இந்தாங்க ஆரி ஒர்க் டிசைனு இது வந்து 270 ரூபா வரும் 1 மீட்டர். இது 10 பீஸ் வேணும், ஒரு பீஸ் வேணாலும் நாங்கள் அனுப்புவோம் கொரியரில். இது வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு நிறையா போய்கிட்டு இருக்குது இந்த டிசைன்ஸு. இது ஒரு டிசைன்ஸ் வரும். இதில் வந்து 10 கலர் வந்துடும். 10 கலருமே 10 வரும். உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் நாங்கள் கொரியரில் அனுப்புகிற இருப்போம். ஹோல்சேலுக்கு வேணாலும் ஹோல்சேலுக்கு மொத்தமாகவும் கொடுக்குறோம். இதில் உள்ள கேட்லாக் மாடல் தான். ஒரு பீஸ் வேணாலும் உங்களுக்கு கொரியரில் அனுப்புவோம். இப்போ நீங்கள் கொரியர் பீஸ் மட்டும் கொடுத்தா போதும். என்ன கலர் வேணும் என்ன என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அந்த இதுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். பீஸ் வந்து 270. இது வந்து 270 ரூபா வரும். நீங்கள் இது தனியாக வெளியே கொடுத்தது பண்ணாலும் ஒர்க் சார்ஜஸே 600 700 ரூபா வரும். நாங்கள் அதை காட்டிலும் கம்மியாக 270 ரூபாய்க்கு ஒர்க் பண்ண டிசைனாக கொடுக்குறோம். மணப்பெண்கள் அனைவருக்கும் விரும்பி எடுத்து போடுவாங்க. மேட்சிங் சார்ட் எதுனாலும் கிடைக்கும். இதுலேயும் கலர்ஸு இந்தாங்க கேட்லாக்கு. இதுலேயும் 12 கலர்ஸ் வந்துடும். கிராமங்களுக்கு எதுனாலும் கொரியர் சார்ஜ் கொரியரோடு உங்களுக்கு அனுப்புவோம். ஒரு பிட்டு வேணுனாலும் நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். இந்தாங்க கலர் சார்ட் பார்த்துக்கோங்க. இதுலேயும் நிறையா இருக்குது. இது எம்ப்ராய்டு ஒர்க்கு. இந்தாங்க இந்த மாடலும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறையா வந்திருக்கு. இது 300 ரூபா வரும். எல்லாமே 300 ரூபாக்குள்ளே தான் வந்துடும். இது மணப்பெண்களான கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போனால் நீட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போனால் நீட்டாக இருக்கும். இது 300 ரூபா தான் வரும். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு பிட்டு வேணாலும் கொடுக்கலாம். வியாபாரத்துக்கு எதுக்குனாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு கலர்ஸ் கேட்லாக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நல்லா லவங்க மாடலு ஃபங்க்ஷன் எதுனாலும் விரும்பி போட்டு போகிற மாதிரி தான் டிசைன் வரும். இந்தாங்க இதோட இப்போ கலர் சார்ட்டு தான் இருக்குது. இதில் 20 கலர் வந்துடும். உங்களுக்கு 5 பீஸ் 10 பீஸ் எது வேணாலும் நாங்கள் கொரியர் பண்ணி அனுப்பலாம்.
நாங்கள் அப்புறம் இது காட்டன் பிரிண்டடு. நாங்கள் இது கலம்கரி மாடல்னு சொல்லி வரும். இது 60 ரூபா வரும் 1 மீட்டர். இந்தா இது நல்லா ஃபேன்சியாக இருக்கும், மாடலாக இருக்கும், வியாபாரிகளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். 44 இன்ச்சு பண்ணால் வியாபாரியை எடுத்து நிறையா விற்கலாம். இது 80 பாயிண்ட் இருந்தாலும் உங்களுக்கு 1 மீட்டர் அளவில் தைக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு 50 கலர்ஸ் வரும். ஏ சார்ட்டு பி சார்ட்டுன்னு இப்படி வந்துடும். இந்த ஏ சார்ட், இது பி சார்ட்டு இதாக இருக்குது. ஏ சார்ட் பி சார்ட்னு இதுலேயும் 50 கலர் வந்துடும். உங்களுக்கு ஹோல்சேலாகவும் தரல, சில்லறைக்கும் தரல. எனி டைம் வேணாலும் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். இது ஒரு ரகம். அப்புறம் இது ஒரு ரகம் காட்டன் பிரிண்டடு. இது இப்போ வர்ற ஃபேன்சி மாடல். இது 75 ரூபா வரும் 1 மீட்ரு. 1 மீட்ரு 75 ரூபா வரும். இதில் 80 வேணாலும் 80 இருக்குது. 80 வந்து 60 ரூபா வரும். இது 1 மீட்ரு வந்து 75 ரூபா வரும். இது வியாபாரிகளுக்கு இது ஏற்றது. ரீட்டைலுக்கு வேணாலும் ரீட்டைலுக்கு அனுப்பலாம். 25 பீஸு 50 பீஸு இப்படியும் எடுத்துக்கிறலாம் நீங்கள். நாங்கள் அதில் 80 பாயிண்ட்டு. இது 80 பாயிண்ட்டு. இது 60 ரூபா வரும். அப்புறம் இது ஒரு மாடல். இது வந்து 350 ரூபா வரும். இது வந்து ஸ்டோன், இது முத்து முத்தாக வரும். இது ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் போட்டு போகலாம். ஒரு பீஸ் வேணாலும் இதுலேயும் உங்களுக்கு கொடுக்கலாம். இதோட கேட்லாக் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் கேட்லாக். அதே மாதிரி மேட்சிங் கலர்ஸ் எல்லாமே வாட்டர்ஸ் கலர்ஸில் மேட்சிங் அசார்ட்மெண்ட்டு வாட்டர் கலர்ஸோடு வந்துடும். சின்ன சின்ன ஊர்களுக்கு கூட கொரியர் பண்ணி அனுப்புகிறோம். அதே மாதிரி சிங்கப்பூர், மலேசியாவுக்குலாம் இது ஆர்டர் மூலியமாக எங்களுடைய வாடிக்கை கஸ்டமர் மூலியமாக நாங்கள் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது ஒயிட் பாசியில் வரும். இது வந்து கோல்டன் பாசியில் வரும். இங்கே தான் நாங்கள் இது ஒரு கலர். இது அதே ரேட்டு தான், 350 ரூபா வரும். இது சில்லறைக்கு வேணாலும் இருக்குது, ஹோல்சேலுக்கு வேணாலும் இருக்குது. கலர் சார்ட்டு கேட்லாக் இது பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி வந்துடும்.
இந்தாங்க, இதோட கலர் ஷர்ட் கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு எதுக்குனாலும் போட்டு போனாலும் நல்லா ரீச்சாக இருக்கும். இது 75 ரூபா வரும். 25 பீஸ் உள்ள ஐட்டம். இது ஃபுல்லாகவே நான் சொல்கிறது ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டு. ரீட்டைலுக்குன்னா 5 ரூபா முன்ன பின்ன வரும். உங்களுக்கு கொரியர் வேணாலும் கொரியர் அனுப்பலாம். 10 பீஸ் வேணும், 15 பீஸ் வேணாலும் நாங்கள் அனுப்புகிறோம். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்து டெலிவரி எடுத்துக்கலாம். நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் எந்த அட்ரஸ் சொன்னீங்கன்னா. இது வந்து பிசிலிசி ஐட்டம். இது 80 பாயிண்ட்டு 60 ரூபா வரும். இதோட ஃபேன்சி பார்த்தீங்கன்னா டிசைன் மாறி மாறி வரும். 25 25 கலராக வரும். இந்த இருக்குது டிசைன்ஸு. இந்தாங்க, இதில் வர்ற டிசைன்ஸ் எல்லாம் ஃபேன்சியாக தான் வரும். கலர் வந்து 25 கலர் வரும். இதுலேயும் உங்களுக்கு 15 பீஸ், 25 பீஸ், 50 பீஸ் எதுனாலும் உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும். எப்போனாலும் எனி டைம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இது ஒரு டிசைன். இது 60 ரூபா வரும். இந்தாங்க, 80 பாயிண்ட்டு இந்த இருக்குல்ல, இது 80 பாயிண்ட்டு 60 ரூபா வரும். 1 மீட்ரு வேணாலும் 1 மீட்டர்லையும் இதில் இருக்குது. இதில் எல்லாமே கேரண்டியாக இருக்கும். சாயம் போகாது, எதுவும் சிங்க் ஆகாது, பிரிண்டட் போகாது. எல்லாமே கடி பிரிண்ட் ஐட்டம் தான் உங்களுக்கு. இந்தாங்க, இது ஒரு மாடலு. நாங்கள் இது சேல் ஆகலாம். 44 இன்ச்சு பண்ணால் நீங்கள் 80 பாயிண்ட் எடுத்தாவே 1 மீட்டர் அளவுக்கு தச்சுக்கலாம். வெறும் 60 ரூபா தான் வரும். இந்தாங்க, இதில் உள்ள பண்டல் கலர்ஸ் பாருங்கள். இந்தாங்க, கலர் சார்ட்டு 80 பாயிண்ட் 60 ரூபா வரும். இந்தாங்க, இதில் உள்ள கலர் சார்ட்டுகள் பாருங்கள். இது 75. இதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். நாங்கள் 75 ரூபா வரும். இது கலம்கரி ப்ளவுஸு 1 மீட்ரு 80 ரூபா வரும். இதுலேயும் ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸு. 25மே 25 டிசைன்ஸாகவும் இருக்கும். இந்தா இருக்குது பாருங்கள், 25 25 கலராக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும். வியாபாரிகளை கொண்டு போனாலும் வேகமாக விற்றுடலாம். வேகமாக சேல்ஸ் பண்ணி திரும்ப திரும்ப எங்களுக்கு ரிப்பீட் ஆர்டருக்கு வர்ற மாதிரி இருக்கும் இந்த டிசைன்ஸு. அதில் கலர் வேணாலும் கலர் பாருங்கள், கலர் சார்ட்டு இந்த அவுட். இந்தாங்க கலர். இது 80 ரூபா வரும். இந்தாங்க, இதில் உள்ள மாடல். இந்தாங்கம்மா, இது ஒரு மாடல். இந்தாங்க, இது 80 ரூபா வரும் டிசைன்ஸ்.
இதெல்லாம் நீங்கள் மொத்தமாக கொண்டு போய் வியாபாரத்துக்கு போய் விற்கலாம். நீங்கள் விற்கிறது 120 ரூபா, 150 ரூபாய்க்கு விற்கலாம். நாங்கள் போடுறது வெறும் 80 ரூபா தான் போடுறோம். இதில் 10 பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் கட்டை 25 தான் வரும். நாங்கள் பாருங்கள் டிசைன். இதில் பிளாக் வேணாலும் பிளாக் இருக்குது, தனி பிளாக் வேணாலும் பிளாக் கலர் சார்ட் இருக்குது. நாங்கள் பிளாக்கு, கோல்டன். இது எக்ஸல் நைட்டி. இது வந்து 115 ரூபா வரும். இதில் டபுள் எக்ஸல் எடுத்திங்கன்னா 125 ரூபா வரும். இந்தாங்க, இது ஒரு மாடல். இது டபுள் எக்ஸல் நைட்டி. இது வந்து 120 ரூபா வரும். இதில் 10 கலர்ஸ் வரும். எல்லாமே வாட்டர் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே கலந்து வந்துடும். இதாக இருக்கிற கலர்ஸு. இதில் 10 10 பீஸ் வரும். இது வந்து எக்ஸல், இது வந்து எக்ஸல் 140 வரும். இதுலேயும் 10 கலர். இதில் ஜிப்பு, எலாஸ்டிக்கு, டைட்டானிக் எல்லா மாடலுமே வந்துடும். இது 10 கலர்ஸ் வரும். இது 180 ரூபா வரும். குஜிலி மாடலு நைட்டி. இது எக்ஸல், டபுள் எக்ஸல் எல்லாமே வந்துடும். இதுலேயும் 10 10 கலர்ஸ் வந்துடும். இதுலேயும் 10 10 கலர்ஸ் வந்துடும். இதையும் பாருங்கள். நாங்கள் ஃபேன்சி எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்கும். உங்களுக்கு 2 பீஸு, 3 பீஸு, 5 பீஸு எதுனாலும் சரி போட்டு விட்டுடலாம் கொரியரில். இது டபுள் எக்ஸல் 180 ரூபா வரும். எல்லாமே குஜிலி மாடல், ஃபேன்சி மாடல். உங்களுக்கு இதில் 5 பீஸு, 2 பீஸ் எதுனாலும் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். கொரியர் செலவு உங்கள் செலவாக இருக்கும். வியாபாரத்துக்கு தகுந்த ஐட்டம். இது ஒரு மாடல். 10 10 டிசைன் வரும் எல்லாத்துக்கும் கலர்ஸு. 8 பாட்டு பாவாடை. இது 8 பாட்டு பாவாடை 80 ரூபா வரும். ஓவர்லாக் பாவாடை. இதில் கலர் சார்ட் இது 58 ரூபா வரும். இதில் 25 கலர்ஸ் வரும். எல்லாமே ஓவர்லாக் பாவாடை. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. 25 25 கலர்ஸாக வந்துடும். இது 8 பார்ட்டு 80 ரூபா வரும். இதுலேயே 7 பார்ட் இருக்குது, 75 ருபீஸ் வரும். எல்லாமே ஓவர்லாக் பாவாடை. 25 25 கலர் சார்ட்டாக வரும். இந்த இருக்குல்ல, இதான் கலர் சார்ட்.
டார்க் கலர்ஸ். இது 7 பார்ட்டு, 7 பார்ட்டு 75 ருபீஸ் வரும். ஃபுல் டார்க் கலர்ஸ் பா, எல்லாம் ஓவர்லாக் பாவோட. வியாபாரிய ரேட்டு எல்லாமே வியாபாரத்துக்கு தருவோம், சில்லறைக்கும் தருவோம். இது பெரிய ஓவர்லாக் பாவோட 135 ரூபா வரும், 8 பாட்டு. இதோட கலர் சார்ட் பாருங்கள், 25 25 கலராக வரும்.
சில்வர் டிஷ்யூ ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் 45 ரூபா ரேட்டில் உங்களுக்கு வரும். இதிலே வந்து உங்களுக்கு காப்பர் கலர் வேணும் இல்லை கோல்டன் கலர் வேணும் அப்படின்னா எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. ஆல் கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதுவே வந்து அப்படியே வந்து உங்களுக்கு ரோலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதே டிஷ்யூ ப்ளவுஸ் பீசஸை இதே மாதிரி நீங்கள் ரோலாக கூட அப்படியே மொத்தமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர் காம்போஸுமே இதில் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நெட் ஐட்டமும் இங்கே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ நெட் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடியது. உள்ளே வந்து நல்லா ஒரு ஷைனிங்கான கிளாத் எடுத்துட்டு இதே நெட்டில் சாரியாகவும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் மேக்ஸி தைக்கிறதுக்கும் இந்த மாதிரி நெட் ஐட்டம் நிறைய இருக்குது. நெட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வந்து 50 ரூபா ரேட்டில் இங்கே உங்களுக்கு வந்து கிடைக்குது. பண்டிலாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ரோலாக வேணும் இல்லை பீஸாக வேணாலும் நீங்கள் வெட்டி வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஒரு முறை கடைக்கு வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நீங்கள் எதுனாலும் வியாபார ரீதியாக எது வேணாலும் கேட்டாலும் என் நம்பருக்கு ஃபோன் போடுங்க. உங்களுக்கு ஐடியா எதுனாலும் சொல்லுவோம். வியாபாரத்துக்கு உண்டான ஐடியா எதுனாலும் நம்ம சொல்லுவோம். அப்போ ஆதரவு கொடுத்த மக்களுக்கு நன்றி. இந்த வீடியோ மூலயமா ஆதரவு கொடுக்க போகிற மக்களுக்கு நன்றி.